காரைக்கால் அம்மையார் மாங்கனி திருவிழா காரைக்கால் நகருக்கு பெருமை சேர்க்கும் மிக முக்கியமான திருவிழா இந்த காரைக்கால் அம்மையார் மாங்கனி திருவிழா. காரைக்கால் அம்மையாரின் இயற்பெயர் புனிதவதியார். இவர் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவர். மூன்று பெண் நாயன்மார்களில் இவர் மூத்தவர். இன்னொரு காலத்தில் காரைவனம் என்ற நகரம் சோழர்களின் கடல் வணிக நகரமாக இருந்தது. அந்த காரைவனத்தின் இன்றைய பெயர் காரைக்கால். அந்த நகரில் தனதத்தன் தர்மவதி என்ற தம்பதிக்கு மகளாக பிறந்தவர்தான் புனிதவதியார். சிவ வழிபாட்டின் மீது மிகுந்த ஈடுபாடு கொண்ட வணிக குடும்பத்தில் பிறந்ததாலோ என்னவோ இவருக்கும் குழந்தை முதலே சிவபெருமான் மீது அளவற்ற பக்தி. இப்படி சிவனே கதி என்று இருந்தவருக்கு உரிய வயதிலே பெற்றோர் மணம் முடித்தனர். நாகப்பட்டினத்தைச் சேர்ந்த பணக்கார வணிகரான பரமதத்தனை புனிதவதியார் மணந்தார். திருமணம் முடிந்த சில நாட்களில் தம்பதியை பார்ப்பதற்காக வெளியூரில் இருந்து வணிகர் பரமதத்தனின் கடைக்கு வந்தார். அவர் இரண்டு மாங்கனிகளை பரமதத்தனிடம் கொடுத்தார். அந்த கனிகளை பெற்ற பரமதத்தன் அதனை தன் வீட்டிற்கு கொடுத்து அனுப்பினார். தினமும் ஒரு சிவனடியாருக்கு உணவு படைத்த பின் உணவு உண்ணும் வழக்கம் கொண்டவர் புனிதவதியார். அன்றைக்கும் இறைவனுக்கு பூஜை செய்து கொண்டிருக்கும் போதே ஒரு சிவனடியார் உணவு கேட்டு அவர் வீட்டுக்கு வந்தார். அவருக்கோ அகோர பசி. வீட்டிலோ இன்னும் உணவு தயாராகவில்லை. அன்னம் மட்டுமே தயாராக இருந்தது. அந்த அன்னத்துடன் தயிர் கலந்து தனது கணவர் கொடுத்த மாங்கனிகளில் ஒன்றை பரிமாறி சிவனடியாரை உபசரித்தார் புனிதவதியார். மதிய உணவிற்கு வீட்டிற்கு வந்த பரமதத்தனுக்கு பல வகை பதார்த்தங்களுடன் அன்னம் பரிமாறிய அம்மையார் சிவனடியாருக்கு படைத்தது போக மீதம் இருந்த ஒரு மாங்கனியை அவருக்கு வைத்தார். மாங்கனின் சுவை நன்றாக இருக்கவே மற்றொரு கனியையும் தனக்கு வைக்கும்படி கேட்டார் பரமதத்தன். செய்வதறியாது திகைத்த அம்மையார் சமையலறைக்குள் சென்று சிவபெருமானிடம் கண்ணீர் மல்க வேண்டினார். அவர் கையில் மேலிருந்து வந்து ஒரு மாம்பழம் விழுந்தது. மகிழ்ச்சி அடைந்த அம்மையார் அதனை கணவனுக்கு படைத்தார். முதலில் வைத்த மாம்பழத்தை விட இது அதிக சுவையுடன் இருக்க சந்தேகம் கொண்ட பரமதத்தன் காரணம் கேட்டார். அம்மையார் நடந்த எல்லாவற்றையும் சொன்னார். அந்த கூற்றை அவர் நம்பவில்லை. சிவபெருமான் கனி தந்தது உண்மையானால் மீண்டும் ஒரு கனியை வரவழைக்கும்படி கூறினார். அம்மையார் சிவபெருமானை வணங்க மீண்டும் ஒரு மாங்கனி கிடைத்தது. இதை கண்டு வியந்த பரமதத்தன், இவள் தெய்வ பெண், இவளுடன் இணைந்து வாழ்தல் சாத்தியமில்லை என்று சொல்லி அவரை விட்டு பிரிந்து விடுகிறார். பாண்டிய நாட்டின் தலைநகர் மதுரைக்கு சென்று அங்கோர் பெண்ணை மணந்து அங்கேயே வணிகம் செய்து வாழ்ந்து வந்தார் பரமதத்தன். அவர்களுக்கு ஒரு பெண் குழந்தையும் பிறந்தது. அந்த குழந்தைக்கு புனிதவதி என்று அம்மையாரின் பெயரையே வைத்தார். இந்த செய்தி அறிந்த அம்மையாரின் உறவினர்கள் அம்மையாரையும் அழைத்து கொண்டு மதுரைக்கு சென்றார்கள். தன்னை தேடி வந்த மனைவியை கண்ட பரமதத்தன் அவரை தெய்வமாக வணங்கி தன் இரண்டாவது மனைவி மற்றும் குழந்தையுடன் காலில் விழுந்தார். இவர்கள் தெய்வத்தன்மை உடையவர்கள், அதனால்தான் காலில் விழுந்தேன், நீங்களும் இவரை போற்றி வழிபடுங்கள் என்று கூறினார் பரமதத்தன். மெய்சிலிர்த்து போன அம்மையார் கணவருக்காக இருந்த இந்த அழகிய உடலை நீக்கி இறைவனை போற்றுவதற்குரிய பேய் வடிவத்தை தனக்கு வழங்குமாறு அவ்வாறே அருளிய இறைவன் தன் திருவடி கீழ் என்றும் இருக்க அருளினார். இப்படி உன்னத வரலாறு கொண்ட காரைக்கால் அம்மையாரின் புனிதத்தை போற்றி கொண்டாடப்படும் மாங்கனி திருவிழாவில் கலந்து கொண்டு மாங்கனி பெறுபவர்களுக்கு அடுத்த ஆண்டே மழலை செல்வம் கிடைக்கும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. நம்பிக்கை அதுதானே எல்லாம். Bhagyam சேனலுக்காக அன்புடன் கல்யாண் ஜுவல்லர்ஸ்.